அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா முழு குர்ஆனுக்கு தஃப்சீர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எல்லா வசனங்களுக்கும், எல்லா ஆயத்துக்களுக்கும், எல்லா சூறாக்களுக்கும். நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் தொழுகை எடுத்துக்கொள்வோம். தொழுகையை பற்றி குர்ஆன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வாகீமுஸ் ஸலாத்த இந்த மாதிரி ஒரு ஆயத்து வரும். நீங்கள் நிலைநாட்டுங்கள் தொழுகையை, சூரத்துல் பக்கரால இருக்குது. இன்னொரு வசனம் இருக்கிறது, அல்லதீன யுகீமூன ஸலாத்த, இன்னும் நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். அவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள் என்பதாக சொல்லப்பட்ட ஒரு வசனம். இதுவும் சூரத்துல் பக்கரால இருக்குது. இப்போ இங்க கேள்வி என்னன்னா, தொழுகை என்றால் என்ன, தொழுகையுடைய தர்கீப் என்ன, தொழுகையுடைய ஹையத் என்ன, வடிவம் என்ன? இங்க வெறும் இதுதான் சொல்லப்பட்டிருக்குது. வாகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த வர்கவு மஅ ராக்கிஈன், இந்த மாதிரி வசனம் வரும். அல்லதீன யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்ற ஆயத்துக்கள் வரும். இந்த எல்லாத்திலையுமே தொழுகை நிலைநாட்டுங்கள் நீங்கள் அப்படி இருக்கும், அவர்களெல்லாம் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு பொருளுள்ள வசனங்கள் வரும். இங்கே கேள்வி என்னவென்றால், தொழுகை என்றால் என்ன? இதை பற்றி குர்ஆன் முழுக்க ஓரிடத்தில் அல்லாஹ் ஓர் வசனத்தில் தெளிவுபடுத்தவில்லை. முழுமையாக பார்க்கும் பொழுது தொழுகையுடைய ஒவ்வொரு அர்க்கான்கள், ருக்குன்கள், அம்சங்கள் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கின்றான். உதாரணமாக வரப்பக ஃபகப்பிர், இதன் மூலமாக முஃபஸ்ஸிரீன்கள், உலமா பெருந்தகைகள் என்ன சொல்கிறார்கள், இது தக்பீர் தஹ்ரீமாவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய வசனம். வரப்பக, உங்களுடைய ரப்பிற்காக, தக்கப்பீர், நீங்கள் தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்க. தக்பீர் தஹ்ரீமாவுடைய விஷயத்தை இந்த வசனம், இந்த ஆயத் வலியுறுத்துகிறது என்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூமூ லில்லாஹி கானிதீன், அல்லாஹ்வுக்காக நீங்கள் நில்லுங்கள், கியாம் செய்யுங்கள். அப்ப இந்த கூமு என்ற வார்த்தை கியாமை குறிக்கிறது. தொழுகையுடைய நிலை, அதாவது தக்பீர தஹ்ரீமா கட்டிட்டு நிக்கிறோம் இல்லையா, அதை குறிக்கிறது என்பதாக இன்னொரு வசனம் குறிக்கிறது. அப்புறம் வர்க்காவு, நீங்கள் ருக்கு செய்யுங்கள்.
ருக்குவை பற்றி இந்த வசனம் குறிக்கிறது. வஸ்ஜுது இந்த வசனம், வர்காவு வஸ்ஜுது இந்த இரண்டு வசனங்கள் அல்லது ஓர் வசனத்தில் இருக்கக்கூடிய வர்காவு வஸ்ஜுது எதை குறிக்கிறது? ருக்குவையும் சஜிதாவையும் குறிக்கிறது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் தனித்தனியாக ஆயத்துக்கள் தொழுகையுடைய ருக்குனை குறிக்கிறதே தவிர முழுமையாக தக்பீர தஹரீமா முதல் சலாம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஓர் ஆயத்தில் ஓரிடத்தில் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லல. அப்ப நாம் தொழுகின்ற தொழுகை எதை குறிக்கிறது, அந்த வடிவத்தை எப்படி நாம் எடுத்துக்கொண்டோம், அந்த ஷக்லோ சூரத்தை, அந்த ஹையத்தை, அந்த தர்கீபை, அந்த அர்கான்களை, அந்த ஃபராயிதுகளை, அந்த வாஜிபாத்துக்களை, சுன்னத்துக்களை, முஸ்தஹபுகளை எதை கொண்டு எடுத்துக்கொண்டோம் என்று பார்க்கும் பொழுது இதுக்கு தப்சீர் செய்யக்கூடிய இடத்தில்தான் நான் முதலேயே சொன்னேன், முழு குர்ஆனுக்கு தப்சீர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை மற்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த தப்சீர் கிடைக்கும். ரசூலுல்லாஹுடைய தப்சீர் என்ன தப்சீர்னு பாத்தீங்கன்னா, நபி அவர்கள் கூறினார்கள், சல்லு நீங்கள் தொழுங்கள், கமா ரஅய்துமூனி எவ்வாறு நீங்கள் என்னை பார்க்கிறீர்களோ அப்படி நீங்கள் தொழுங்கள், உசல்லி எவ்வாறு நீங்கள் நான் தொழுவதை பார்க்கிறீர்களோ காணுகிறீர்களோ அதே போன்று தொழுங்கள். இப்ப பாருங்க, தொழுகையுடைய எல்லா விஷயங்களும் வெவ்வேறு இடத்திலிருந்து சில ஆயத்துக்களை கொண்டு நான் சுருக்கமாக உங்களுக்கு விளக்கிறேன். இது ரசூலுல்லாஹ் விளக்கியது ஒன்று. இரண்டாவது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் என்ன? நீங்கள் தொழுங்கள், எவ்வாறு நான் தொழுவதை நீங்கள் பார்க்கிறீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் தஃப்சீர். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிராக்டிக்கல் நமக்கு விளக்குறாங்க. எனவேதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நடமாடும் குர்ஆன் என்பதாக சொன்னார்கள். இதை பற்றி நீங்கள் பார்க்கும் பொழுது இன்னும் டீப்பா விவரமாக பார்த்தால், முதல் தடவை ரசூலுல்லாஹி சஹாபாக்களை ஒன்று அழைத்து மஸ்ஜித் நபவியில் மெம்பர் படி வைக்கப்பட்டிருந்தது, மெம்பர் இருந்தது. அந்த மெம்பர்ல கியாம் செய்து காமித்தார்கள், ருக்கு செய்து காமித்தார்கள். சஜிதா செய்யும் பொழுது அதில் செய்ய முடியாததன் காரணமாக கீழே இறங்கி சஜிதா செய்வார்கள். சஜிதா செஞ்சுட்டு மறுபடியும் கியாமுக்கும் ருக்குவுக்கும் அந்த மெம்பர்ல ஏறுவாங்க என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. ஏன்? தஅலீம், கற்றுக் கொடுப்பதற்காக. எதற்காக? நபி அவர்களே இதை முடிச்சிட்டு சொன்னாங்க, இன்னமா சனஅத்து ஹாதா, நிச்சயமாக நான் இதை செய்தேன், லிதஅம்மு லிதஅம்மு நீங்கள் எல்லாம் லிதஅம்மு பி, என்னை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவும், இக்திதா செய்ய வேண்டும் என்பதற்காகவும், அதே மாதிரி வலித்தஅலமு ஸலாத்தி, என்னுடைய தொழுகை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக நான் இவ்வாறு செய்து காண்பித்தேன் என்பதற்காக, இவ்வாறு செய்து காண்பித்தேன் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு இந்த வார்த்தைகள் மூலமாகவும் நமக்கு சொல்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது தொழுகைக்காக கிட்டத்தட்ட 2000 ஹதீசுகள் நமக்கு விளக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. 2000 ஹதீசுகள் யுகீமூன ஸலாத்த வஅகீமு ஸலாத்த இந்த ஆயத்துக்களுக்கு தப்சீராக 2000 ஹதீசுகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கின்றன என்பதை இங்கே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தால் ஆத்து ஜக்காத்த, நான் சொன்ன இது உதாரணமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். குர்ஆனுடைய தப்சீர் நபி அவர்கள் செய்தார்கள் என்பதற்காக உதாரணமாக தொழுகை எடுத்தேன். இப்போ ஜக்காத்தை எடுக்கின்றேன். ஆத்து ஜக்காத்த நிறைய இடத்துல வாக்கிமு ஸலாத்த வாத்து ஜக்காத்தன் வரும். ஜக்காத்தை நீங்கள் கொடுங்கள் என்பதாக சொல்லப்பட்ட ஹதீஸ் ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்துல வாத்து ஜக்காத்த, இந்த ஆயத்துல இன்னம சதக்காத்து, சதக்காத் யாருக்கு, ஜக்காத் யாருக்கு தரணும்னு சொல்லப்படுகின்ற ஆயத். அதே போன்று தான தர்மங்கள் வஆத்தல் மாலா ஹுப்பிஹி தவில் குர்பா என்று சொல்லப்படுகின்ற ஆயத்துல ஜக்காத்துடைய அளவுகோல் என்ன, எந்த பொருள்ல எவ்வளவு ஜக்காத், இதை பற்றியெல்லாம் குர்ஆன்ல பெரும்பாலும் ஒரே இடத்தில் சொல்லப்படல. அதே மாதிரி பல இடங்களிலும் முழுமையாக சொல்லப்படவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு தப்சீராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட 500 ஹதீசுகள், 500 ஹதீசுகளை விளக்கமாக தப்சீர் செய்கிறார்கள். தொழுகைக்காக 2000 ஹதீசுகளை கொடுத்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜக்காத்திற்காக 500 ஹதீசுகளை கொடுத்ததாக உலமா பெருந்தகைகள் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய விளக்க கிதாபில் எழுதப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இதே போன்றுதான் மற்ற அமல்களும். எனவே முழுக்க முழுக்க குர்ஆன் ஷரீஃபுடைய வசனங்களும் ஆயத்துக்களும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விளக்கினார்கள் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. அந்த சான்றுகளில் இந்த தொழுகையை பற்றியும் நான் சொன்னேனே அதுவும் ஒரு சான்றாகவும், ஜக்காத்தை சொன்னேனே அதுவும் ஒரு சான்றாக இருக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மி ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுல் கிதாப் வல் ஹிக்மா. இந்த ஆயத்துல கூட அல்லாஹ் ஆயத்துக்களை இறக்குகின்றான், அதனுடைய விளக்கங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு முன்னால் எத்தி வைப்பார்கள் என்ற விஷயங்களை ஆயத்திலேயே அல்லாஹ் சொல்லியிருப்பான். இதெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது. இந்த ஆதாரத்தின்படி நான் சொன்ன கியாமுக்கு சில ஆயத்தும் வகூமு லில்லாஹி கானித்தீன், அது கியாமை பற்றியும், வரப்பக்க ஃபக்கபீர் தக்பீர தஹ்ரீமாவை பற்றியும், வர்கஉ ருக்குவை பற்றியும், வஸ்ஜுது சஜ்தாவை பற்றியும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். இதே போன்று தொழுகையை பற்றி 2000 ஹதீசுகள் நமக்கு தப்சீராக வந்திருக்கின்றன. ஜக்காத்தை பற்றி எந்த பொருள்ல என்ன அளவு எவ்வளவு தரணும் அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தஆலா உடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 500 ஹதீஸ் மூலமாக நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள், தப்சீர் செய்திருக்கிறார்கள். எனவே முழுக்க முழுக்க குர்ஆன் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட திருவேதம். அதுக்கு முஃபஸ்ஸிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சஹாபா பெருமக்கள், அவர்கள் மூலமாக தாபியீன்கள், தபே தாபியீன்கள், இது இன்று வரை உலமா பெருந்தகைகள் இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை இது எடுத்துக்கொண்டு செல்வார்கள் என்பதில் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட திருக்குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.